Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா செம்பருத்தி டீ தான் பார்க்க போகிறோம். செம்பருத்தி பூ டீ குடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இதய நோய், இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் வராதுன்னு சொல்கிறாங்க. நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சது செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூ வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி இருக்காதிங்க, நாட்டு செம்பருத்தி. இது வந்து ஒரே நாள்லேயே வாடிரும். காலையில் பூத்துச்சுன்னா சாயந்தரம் வாடிரும். ரொம்ப மெலிசாக அதோட இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதே ஹைப்ரிட் செம்பருத்தி பார்த்திங்கன்னா ஒரு நாள் பூத்தா 2 நாள் 3 நாள் கூட வாடாமல் இருக்கும். அதனால் நாட்டு செம்பருத்தியை யூஸ் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. நாட்டு செம்பருத்தியில் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இருக்க இந்த இதழ்கள் மட்டும் எடுத்துக்கலாம். அந்த நடுவில் இருக்கிற குச்சி மாதிரி இது வேண்டாம். நான் ஒரு 3 பேருக்கு டீ போட போகிறேன். அதனால் ஒரு 10 செம்பருத்தி பூ எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பட்டை, ஒரு கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு சாஸ்பேனில் 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி இதெல்லாம் வந்து இதில் போட்டு நல்லா கொதிக்கட்டும். அதோடவே இந்த எடுத்து வச்சோம்ல செம்பருத்தி பூ, இந்த இதழ்களையும் இதிலே போட்டுக்கலாம். இதழ்கள்லாம் போட்டு சிம்லேயே மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். இப்போது தண்ணியில் செம்பருத்தி போட்டோம் இல்லையா, அந்த தண்ணியில் இந்த மசாலா இடித்து வச்சது, அப்புறம் செம்பருத்தி பூ போட்டோம். அந்த எசன்ஸ்லாம் இப்போ நல்லா இறங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு அரை எலுமிச்சப்பழம் மட்டும் இதில் புழிஞ்சிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுடைய செம்பருத்தி பூ டீ ரெடி ஆகிடுச்சு. நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதுவும் நம்ம செம்பருத்தி பூ டீ ரெடி ஆயிடுச்சு. அதை வடிகட்டி டம்ளரில் எடுத்து வச்சுருக்கேன். இதோட 2 டேபிள் ஸ்பூன் ஹனி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மேலேயும் கீழேயுமா நல்லா கலக்கி விடுங்க. இதோ சுவையான செம்பருத்தி பூ டீ ரெடி ஆயிடுச்சு. இந்த டீ குடிக்கிறதுனால இதய நோய், இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராதுங்கிறாங்க. நார்மலான டீ வந்து நிறைய பேர் டெய்லி குடிப்பாங்க. அதனால் பித்தம் அதிகமாகும். அதனால் அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இது மாதிரி நேச்சுரலான ஹெல்த்தியான டீ குடிக்கிறதுனால நம்ம உடலுக்கு நல்லதும் ஏற்படும். டீ குடித்த ரெஃப்ரெஷிங்கான ஒரு அனுபவமாகவும் இருக்கும். இது போல் ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.